சீன மொழி மட்டும்தான் மக்கள் பயில்வார்கள். ஆனால் இப்போது உலகமயமாக்கப்பட்ட காரணத்தினால் மற்ற நாடுகளோடு போட்டி போடுவதால் ஆங்கிலத்தையும் அவர்கள் கற்க வேண்டிய அவசியம். ஒரு தந்தைக்கு எந்த குழந்தையை பிடிக்கும் என்று ஒருவன் கேட்கிறான். அதற்கு அந்த தந்தை பதில் சொல்கிறார், எந்த மகன் சிறியவனாக இருக்கிறானோ அவன் வளரும் வரை அவனை அதிகமாக பிடிக்கும். திருக்குறளை பற்றி கூறுகிற போது, அதுவும் காமத்துப்பாலை பற்றி கூறுகிற போது, கடைப்பால் என்றாலே கலப்புப்பால் தான் என்று கூறுகிறார். கடைப்பால் என்பது கடைசி பால், காமத்துப்பால். கடைப்பால் என்றாலே கலப்புப்பால் தான். ஆணும் பெண்ணும் கலப்பது. ஆயிரத்தி முன்னூத்தி முப்பது குறட்பாக்கள் திருக்குறளில் இருக்கின்றன. ஒரு நூலில் எல்லா வரிகளுமா மேற்கோள் காட்டப்படும்? உலகத்திலேயே அத்தனை வரிகளும் மேற்கோள் காட்டப்படுகிற ஒரே நூலாக திருக்குறள் தான் இருக்க முடியும்.
உள்ளூர் செய்திகள் உங்கள் விரல் நுனியில். படிக்க பார்க்க பரவசப்படுத்துகிறது King twenty four into seven app. Download King twenty four into seven.
புத்தகங்கள் ஆத்மார்த்தமான நண்பர்கள். அவற்றை நாம் திறந்து கையிலே வைத்து கொண்டால் நம்முடைய காதுகளில் வந்து அவை கிசுகிசுப்பதை பார்க்கலாம். நம்முடைய இதயத்தில் அவை குளிர்விப்பதை பார்க்கலாம். நம்முடைய மூளையை அவை சுறுசுறுப்பாக்குவதை பார்க்கலாம். நம்முடைய நுரையீரல்களில் புதிய தென்றல் புகுந்து கொண்டதைப் போல உணரலாம். அந்த புத்தகங்கள் வாசிக்கின்ற போது இனிமையை தருவது மட்டுமல்ல, எப்போதும் நமக்கு நண்பர்களாக நீடித்து வாழக்கூடியவை அவை. அவை நம்முடைய நெஞ்சிலே தங்களுடைய கால் தடங்களை பதித்து செல்கின்ற அந்த சுவடுகள் வாழ்நாள் முழுவதும் இருக்கும் என்பதை நாம் உணர்வோம். அது எதுவுமே கேட்காத ஒரு பொழுதாக்கம், செலவு அதிகம் ஆகாத ஒரு பொழுதுபோக்கு. புத்தகங்களைப் போல இனிய துணை எதுவும் இருக்க முடியாது. அந்த புத்தகங்களை அனைவரும் வாசிக்க வேண்டும் என்கின்ற காரணத்திற்காகத்தான் மாவட்டந்தோறும் புத்தக திருவிழாக்கள் நடத்தப்படுகின்றன. இந்த பகுதியில் இருப்பவர்களெல்லாம் இந்த புத்தக திருவிழாவிற்கு வந்து புத்தகங்களை வாங்கி பயன்பெற வேண்டும் என்பதுதான். நாம் குழந்தைகளுக்கு புத்தகங்களை வாசிக்க பழக்குவதுதான் அவர்களுக்கு செய்கின்ற மிகப்பெரிய மரியாதை. நாம் சேர்த்து வைக்கிற புத்தகங்களும் அவர்கள் வாங்குவதற்கு நாம் பணம் கொடுத்து வாங்க வைக்கிற புத்தகங்களும் தான் அந்த குழந்தைகளுக்கான சொத்து. குழந்தைகளை புத்தகங்களை வாசிக்க வைப்பது எப்படி என்பதை நான் அறிவேன். நீங்கள் உங்கள் குழந்தைகள் புத்தகங்களை வாசிக்க வேண்டுமென்றால் புத்தக கடைகளுக்கு அவர்களை அழைத்து செல்ல வேண்டும்.
அப்படி அழைத்து செல்லும் போது ஒன்றை சொல்ல வேண்டும். புத்தக கடைக்கு சென்ற பிறகு நாம் உணவகத்திற்கு செல்வோம். திருவள்ளுவர் கூட செவிக்கு உணவில்லாத போதுதான் வயிற்றுக்கு ஈயப்படும் என்று கூறியிருக்கிறார். எனவே புத்தக கடைக்கு முதலில் அழைத்து சென்றால் அந்த குழந்தைகளுக்கு முதலில் அவ்வளவாக பிடிக்காது. எப்போது உணவகத்திற்கு செல்லலாம் என்றே இருப்பார்கள். ஆனால் நாளடைவில் புத்தக கடைக்கு போனால் உணவகமும் போகலாம் என்பதில் புத்தக கடையை நேசிக்க ஆரம்பித்து விடுவார்கள். பிறகு உணவகத்தில் ஒன்றைத்தானே தினமும் சாப்பிடுகிறோம், ஆனால் இங்கே வெவ்வேறு புத்தகங்கள் இருக்கின்றனவே என்று உணவகத்தை விட புத்தக கடைகளை நேசிக்க ஆரம்பித்து விடுவார்கள். நாம் உளவியலிலே பாவ்லோ செய்த பரிசோதனையை பார்க்கிறோம். மணியடித்த பிறகு நாய்க்கு சாப்பாடு போட்டால் அந்த நாய் எப்போதெல்லாம் மணி அடிக்கிறார்களோ அப்போதெல்லாம் தன்னுடைய நாவிலே எச்சிலை கீழே விட ஆரம்பித்து விட்டது. எச்சில் ஊற ஆரம்பிப்பதற்கு காரணம் மணி அடித்தால் சோறு கிடைக்கும் என்பதைப் போல. அதை போல உணவகத்திற்கு செல்ல வேண்டும் என்றாலே நாம் புத்தக கடைக்கு செல்ல வேண்டும் என்கிற எண்ணம் அந்த குழந்தைகளுடைய மனத்திலே படிந்துவிடும். நான் பல நாடுகளுக்கு செல்லுகிற போது அங்கே தவறாமல் செல்கிற ஓர் இடம் புத்தக கடைகள் தான். வேறு மாநிலங்களுக்கு செல்லுகிற போது கூட அங்கே புத்தக கடை ஏதாவது இருக்கிறதா என்று தேடி பிடிப்பேன். ஏனென்றால் அந்த நாட்டினுடைய தொன்மங்கள், நாட்டுப்புற கதைகள், வரலாற்று சம்பவங்கள், அறிவை சலித்து சலித்து செய்த ஞான திரட்டுகள் ஆகியவை அங்கே கிடைக்கும். அவற்றை வாங்கி வருவேன். ஒரு முறை சீனத்திற்கு ஹாங்ஸௌ என்கின்ற இடத்திற்கு நான் பணி நிமித்தம் சென்றபோது மாலை வேளையில் தேடிப்பிடித்து ஒரு புத்தக கடைக்கு சென்றேன். அது பல்லடுக்கு மாடி கொண்ட ஒரு கட்டடம். அங்கே புத்தகங்கள் குவித்து வைக்கப்பட்டிருந்தன. அந்த புத்தகங்கள் எப்படி இருக்கின்றன என்று நான் புரட்டி பார்த்தபோது ஒன்று புரிந்தது. ஒரு காலத்தில் சீனத்தில் சீன மொழி மட்டும்தான் மக்கள் பயில்வார்கள். ஆனால் இப்போது உலகமயமாக்கப்பட்ட காரணத்தினால் மற்ற நாடுகளோடு போட்டி போடுவதால் ஆங்கிலத்தையும் அவர்கள் கற்க வேண்டிய அவசியம். அதனால் அவர்கள் புத்தகங்களை அச்சிடுகிற போது ஒரு பக்கம் ஆங்கிலத்திலும் இன்னொரு பக்கம் சீனத்திலும் அச்சிட்டு தருகிறார்கள். அவர்கள் வாசிக்கிற போது ஆங்கிலத்தையும் கற்றுக்கொள்ளலாம், சீனத்திலும் படிக்கலாம். இரண்டு நிகழ்வுகளும் ஏற்படுகிற மாதிரி அந்த புத்தகங்கள்.
அந்த புத்தகங்கள் எல்லாம் மலிவான விலையிலே பதிப்பிக்கப்பட்டிருந்தன. அங்கே மாணவர்கள் நிறைய பேர் வந்து அமர்ந்து புத்தகங்களை படித்தார்கள். நம் ஊரை போல புத்தகத்தை யாரும் பிரிக்கவே கூடாது என்று நெகிழி அட்டையால் மூடி புத்தகங்களை தயாரிக்கவில்லை. அந்த புத்தகங்களை யார் வேண்டுமானாலும் திறக்கலாம், யார் வேண்டுமானாலும் படிக்கலாம். இரண்டு மணி நேரம் கூட படித்துவிட்டு வாங்காமலேயே மாணவர்கள் செல்வதை பார்த்தேன். அதனால் ஒன்றும் தவறில்லை. படிக்க வேண்டும் என்கிற எண்ணத்தை அவர்கள் ஏற்படுத்துகிறார்கள் என்பதுதான் முக்கியம். அதிலே அற்புதமான சில புத்தகங்களை நான் தேர்ந்தெடுத்து கொண்டு வந்தேன். சீனத்தினுடைய ஞானத்தின் சுருக்கத்தை அதில் கண்டோம். ஒரு தந்தைக்கு எந்த குழந்தையை பிடிக்கும் என்று ஒருவன் கேட்கிறான். அதற்கு அந்த தந்தை பதில் சொல்கிறான், எந்த மகன் சிறியவனாக இருக்கிறானோ அவன் வளரும் வரை அவனை அதிகமாக பிடிக்கும். எந்த மகன் வெளியூர் போயிருக்கிறானோ அவன் திரும்பி வரும் வரை அவனை அதிகமாக பிடிக்கும். எந்த மகனுக்கு உடம்பு சரியில்லையோ அவன் உடல் நலம் சரியாகும் வரை அதிகமாக பிடிக்கும். எவ்வளவு அருமையான ஒரு தத்துவம்! இப்படி பல்வேறு விதமான தத்துவ கோட்பாடுகளை வெளிநாடுகளுக்கு செல்லுகிற போது நாம் பார்க்க முடியும். சிங்கப்பூருக்கு சென்றிருந்த போது கினக்குனியா என்கிற ஒரு புத்தக கடைக்கு நாங்கள் சென்றோம். அந்த கடை முழுவதும் ஏகப்பட்ட புத்தகங்கள், எங்களால் நிற்க முடியவில்லை. அவ்வளவு புத்தகங்கள் குவிக்கப்பட்டிருந்தன. அமர்ந்து நீங்கள் வாசிக்கலாம், பிடித்தால் வாங்கலாம் என்கிற ஏற்பாடு. நம் ஊரிலே புத்தகங்களை நீங்கள் நின்று கொண்டுதான் பார்க்க வேண்டும், அமர்வதற்கு இடமில்லை. வெகு நேரம் நின்று கொண்டிருந்தால் பல பேர் வந்து நம்மிடமே இந்த புத்தகம் எங்கே கிடைக்கும் என்று கேட்பார்கள். ஏனென்றால் நம்மை தான் புத்தக கடையினுடைய முதலாளி என்று நினைத்து விடுவார்கள். பல நேரங்களில் என்னை அப்படி பலர் வந்து கேட்டது உண்டு. நானும் ஒரு முதலாளியைப் போல அவர்களிடம் அங்கே கிடைக்கும், இங்கே கிடைக்கும் என்று சொல்லி முதலாளி ஆகிற ஆசையை ஒரு சின்ன நேரத்தில் தீர்த்து கொண்டது உண்டு. இப்படி புத்தக கடைக்கு முதலாளியாக, வேறு எதற்கும் அல்ல. ஏனென்றால் புத்தகங்களை வைத்திருப்பது என்பதே பெருமைக்குரிய ஒன்று. அதை மாணவர்களுக்கு விநியோகிப்பது, இளைஞர்களுக்கு விநியோகிப்பது என்பது எவ்வளவு பெருமைக்குரிய ஒன்று. இன்னும் சொல்லப்போனால் மகத்தான பணி புத்தகங்களை அச்சிடுவதும் புத்தகங்களை விற்பதும் என்பதை நான் இங்கே பதிவு செய்ய விரும்புகிறேன். நீங்கள் ஒரு புத்தக கடைக்கு சென்றால் முதலில் அந்த புத்தகங்களை எல்லாம் பார்த்த பிறகு இத்தனை நாட்களாக இவ்வளவு புத்தகங்களை நாம் படிக்காமல் விட்டு விட்டோமே என்கிற வருத்தம் ஏற்படும். அடுத்ததாக புத்தகத்தை எடுத்தால் அந்த புத்தக வாசனை நம்மை கவர்ந்திழுக்கும். பூவாசனையை விட உயர்ந்தது புத்தக வாசனை.
அப்படி அது கவர்ந்தெடுக்கும். மூன்றாவதாக, அந்த புத்தகத்தை புரட்டினால் நமக்குள் மிகுந்த மகிழ்ச்சி ஏற்படும். ஒவ்வொரு வரியை படிக்கிற போதும் நாம் அறிவு கண்கள் திறப்பதைப் போல தோன்றும். நான்காவதாக, அந்த புத்தகத்தை நாம் வாங்கி கொண்டு செல்ல வேண்டும் என்பதற்காக நம்முடைய மற்ற செலவுகளை எல்லாம் குறி குறைத்து கொண்டு இதை வாங்கலாம் என்று தோன்றும். ஐந்தாவதாக, அந்த புத்தகத்தை மட்டுமல்ல, இந்த புத்தகக் கடையில் இருக்கிற எல்லா புத்தகங்களையுமே எடுத்துக்கொண்டு போய்விடலாம் என்று தோன்றும். ஆறாவதாக நமக்கு தோன்றுவது, நாம் இவ்வளவு நாட்களாக வாழ்க்கையை தவறவிட்டு விட்டோமே என்கிற ஏக்கம். இந்த ஆறாவது நிலை வரக்கூடாது என்பதற்காகத்தான் மாவட்டந்தோறும் புத்தக திருவிழாக்கள் நடத்தப்படுகின்றன என்பதை நான் இங்கே பதிவு செய்ய விரும்புகிறேன். நானும் நண்பர் சுந்தர ஆவுடையப்பன் அவர்களும் பல மேடைகளில் பேசிக் கொண்டிருக்கிறோம். அப்படி பேசுகிற போது ஒரே தலைப்பின் இரு பக்கங்களை எடுத்து அலசுவது எங்களுடைய இயல்பாக இருக்கிறது. வந்தோம், பேசினோம், நான்கு நகைச்சுவைகளை சொன்னோம். சிந்திப்பதற்கோ வீட்டிற்கு எடுத்துச் செல்வதற்கோ எதுவும் இல்லாமல் நீங்கள் வெறும் கையிலே செல்ல வேண்டும் என்று நாங்கள் விரும்பவில்லை. நான் சொல்வது அனைத்தையும் நீங்கள் ஏற்றுக்கொள்ள வேண்டும் என்கிற அவசியமில்லை. நீங்கள் எவ்வளவு முரண்படுகிறீர்களோ அவ்வளவு வெற்றி எனக்கு. ஏனென்றால் என் உரை உங்களை சிந்திக்க வைத்திருக்கிறது என்று பொருள். நானும் அவரும் சென்னையிலே அவர் பிறப்புக்கும் என்று பேசினார், நான் மரணமிலா பெருவாழ்வு என்று பேசினேன். திருப்பூரிலே அவர் இன்னாதுதான் இவ்வுலகம் என்று பேசினார், இனியவை காண்க என்று பேசினேன். எங்களுடைய நோக்கம் வருகிற அந்த பார்வையாளர்கள் என்கின்ற பேரறிவாளர்களை சிந்திக்க வைப்பது என்பதுதான். அந்த அடிப்படையில் திருவள்ளூர் மாவட்டம் திருவள்ளுவர் மாவட்டமாக இருந்ததால் திருவள்ளுவரையே நாங்கள் எடுத்துக்கொண்டோம். திருவள்ளுவரும் இளங்கோவடிகளும் என்கிற தலைப்பில் அவர் பேச வேண்டும் என்று நான் கோரிக்கை விடுத்தேன். ஏனென்றால் இரண்டையும் அவர் நன்றாக கற்றவர். அவர் மதுரை வானொலி நிலையத்திலே இருக்கிற போது தினமும் திருக்குறளுக்கு உரை சொன்னவர் என்பதும், அடிக்கடி மல்லசமுத்திரத்திலே நடக்கிற அந்த சிலப்பதிகார விழாவிலே கலந்து கொள்கிறவர் என்பதாலும் நான் பேச அவரை அழைத்தேன். பேராசிரியர் செல்லப்பன் அவர்கள் ஆங்கிலத்திலே மிகப்பெரிய அறிஞர். அவர் இளங்கோவடிகளும் ஷேக்ஸ்பியருடைய துன்பயியல் நாடகங்களும் என்று ஓர் ஒப்பாய்வு செய்து நூலை வெளியிட்டிருக்கிறார். உலகத்தமிழ் செம்மொழி மாநாட்டில் கூட அவர் அதை பற்றி பேசினார்.
அதிலே பேசுகிற போது நம்முடைய இதிகாசங்கள் எல்லாம் விண்ணிலிருந்து தேவர்கள் இறங்கி வந்து மண்ணில் தஞ்சமடைந்தார்கள் என்று இருக்கிறது, மண்ணிலே வாழ்ந்தார்கள் என்று இருக்கிறது. ஆனால் முறையாக வாழ்ந்தால் நாம் மண்ணிலிருந்து விண்ணிற்கு செல்ல முடியும் என்பதை இளங்கோவடிகள் எழுதினார் என்று குறிப்பிட்டார். ஷேக்ஸ்பியருடைய பல நாடகங்களையும் சிலப்பதிகாரத்தையும் ஒப்பிட்டு பேச முடியும். உதாரணமாக நீங்கள் கண்ணகி சென்று வழக்குரை காதையிலே பேசுகிற அந்த நுட்பமான காட்சி, அந்த கம்பீரமான காட்சியை வெனிஸ் நகரத்து வியாபாரி என்று ஷேக்ஸ்பியர் எழுதிய அந்த நாடகத்தோடு ஒப்பிட்டு போர்ஷியாவையும் கண்ணகியையும் நாம் இணைத்து பேசுவதற்கான வாய்ப்புகள் இருக்கின்றன. சேரன் செங்குட்டுவன் சொல்கிறான், மண்பதை காக்கும் நன்குடி பிறத்தல் துன்பமல்லது தொழுதகவையில் என்று கூறுகிறான். அந்த சேரன் செங்குட்டுவனையும் இரண்டாம் ரிச்சர்ட் மன்னனை பற்றி ஷேக்ஸ்பியர் எழுதியிருக்கிறாரே, மன்னன் என்பவன் இறைவனின் பிரதிநிதி, அவனை யாரும் கேள்வி கேட்க முடியாது என்று சொல்கிற அந்த எதேச்சாதிகார பாத்திரத்தையும் ஒப்பிட்டு பேச முடியும். இப்படி ஷேக்ஸ்பியருடைய படைப்புகளையும் இளங்கோவடிகளுடைய படைப்பையும் கூட நாம் ஒப்பிட்டு பேசுவதற்கான வாய்ப்புகள் இருக்கின்றன. ஆனால் நான் திருவள்ளுவரையும் ஷேக்ஸ்பியரையும் பற்றி பேசலாம் என்று கருதுகிறேன். இதிலே ஒரு சின்ன சம்பவத்தை குறிப்பிட விரும்புகிறேன். நான் தலைமைச் செயலாளராக பணிபுரிந்த போது கேரளாவின் தலைமைச் செயலாளர் அவர்கள் என்னிடம் பேசிக்கொண்டிருந்த போது, எங்கள் கேரளாவைச் சேர்ந்த ஒருவர் ஒரு தமிழ் கவிதையை எழுதியிருக்கிறார் என்றார். நான் கேட்டேன், என்ன புத்தகம் என்றேன். சிலப்பதிகாரம் என்று அவர் சொன்னார். நான் சிரித்து கொண்டேன். ஏனென்றால் அவர் சேர நாட்டை முன்தேதியிட்டு உரிமை கொண்டாடுகிறார் என்பதுதான் அது. அப்படி அவர்களையும் ஈர்த்ததாகத்தான் சிலப்பதிகாரம் இருக்கிறது. சிலப்பதிகாரம் தமிழிலே தோன்றிய மாபெரும் காவியம், ஆதி காவியம் என்று அழைக்கிறார்கள். தமிழுக்கே உரித்தான காவியம். நண்பர் சுந்தராவடைப்பன் அவர்கள் சொன்னதைப் போல இந்த சிலப்பதிகாரத்தையும் மணிமேகலையும் இரட்டை காப்பியங்கள் என்று கூறுவார்கள். காரணம், இரண்டும் அந்த காலத்திலேயே தொடர் காப்பியங்களாக எழுதப்பட்டன. இன்று நாம் தொடர் நூல்களை பார்க்கிறோம். அந்த காலத்திலேயே இந்த நூலும் அந்த நூலும் பின்னி பிணைந்தவை. இரண்டாவதாக ஒன்று சமண காப்பியம், இன்னொன்று பௌத்த காப்பியம். மூன்றாவதாக இரண்டிலும் முப்பது காதைகள் இருக்கின்றன. நான்காவதாக நண்பர் கூறியதைப் போல இரண்டும் அரசர்களை பற்றியோ தெய்வங்களை பற்றியோ பேசாமல் சாமானிய மனிதர்களை பற்றி பேசின.
அடுத்ததாக முக்கியமானது, இரண்டுமே நம்மை ஆட்படுத்துகின்றவையாக மட்டுமில்லாமல் முடிவிலே அறநெறிகளை கூறுபவையாக அமைந்திருக்கின்றன. தெய்வம் தெளிமின் தெளிந்தோரை பேணுமின் என்றெல்லாம் பிறப்பிலிருந்து தொடங்குவதுதான் காப்பியம் என்கிற கோட்பாட்டிலிருந்து மாறி கோவலன் கண்ணையனுடைய திருமணத்திலிருந்து அது தொடங்குகிறது. மணிமேகலை வரைவுரை காதையிலிருந்து தொடங்குகிறது. இதுவும் ஒரு மாற்றம். அடுத்ததாக இரண்டிலுமே நாம் ஊழ்வினை உருத்து வந்து ஊட்டும் என்பதை பரதன் என்கிற பாத்திரமாக பிறந்த அந்த கோவலன் முற்பிறவியில் பிறந்தான், அவன் சங்கமன் என்பதை கொன்றதாகவும், உதயகுமாரனும் மணிமேகலையும் முற்பிறவியிலே பிறந்தவர்கள் என்பது ஒன்றாக பிறந்தவர்கள் என்கின்ற கோட்பாடையும் நாம் மணிமேகலையிலே பார்க்க முடிகிறது. இப்படி இரண்டு காப்பியங்களும் ஒன்றோடு ஒன்று பின்னி பிணைந்தவையாக இருப்பது தமிழுக்கு இருக்கிற சிறப்பு சிறப்பு. தமிழில்தான் ஐந்து ஆபரணங்களை வைத்து ஐந்து காப்பியங்கள் இருக்கின்றது, வேறு எங்கும் கிடையாது. சிலம்பு, மணிமேகலை, குண்டலகேசி, வளையாபதி, சீவக சிந்தாமணி என்று வேறு எங்கும் ஆபரணங்களை வைத்தல்ல. அந்த ஐந்து ஆபரணங்களுமே பெண்கள் அணிபவை, அதுதான் முக்கியம். இவற்றையெல்லாம் கூட நான் தனி சிறப்பாக கருதவில்லை. எப்போதுமே ஒரு ஆணை ஒப்பற்ற ஒருவனைத்தான் காவிய தலைவனாக ஆக்குவார்கள். ஆனால் இரண்டிலும் ஒரு பெண்ணை காப்பிய தலைவராக ஆக்கினார். அதுதான் அதனுடைய சிறப்பு. அதனால்தான் கவிக்கோ அப்துல் ரஹ்மான் அவர்கள் சொன்னார், பால் நகையால் வெண்முத்து பல்நகையால் கண்ணகி தன் கால் நகையால் வாய் நகை போய் கழுத்து நகை இழந்த கதை என்றார். கழுத்து நகை என்பது கண்ணகியின் காலத்தில் இல்லை. தோ பரமசிவம் அவர்கள் தெளிவுபடுத்துகிறார், தமிழர்கள் அப்போது தாலி அணியவில்லை என்று. ஆண்டாள் கூட திருப்பாவையிலே தாலி அணிவதை பற்றி எதையும் குறிப்பிடவில்லை என்று. ஆனால் இது ஒரு உருவகம், கவிஞனுக்கான சுதந்திரம், அதை அவர் எடுத்துக்கொண்டார். அதே அப்துல் ரஹ்மான் அவர்கள் திருக்குறளை பற்றி கூறுகிற போது, அதுவும் காமத்துப்பாலை பற்றி கூறுகிற போது, கடைப்பால் என்றாலே கலப்புப்பால் தான் என்று கூறுகிறார். கடைப்பால் என்பது கடைசி பால், காமத்துப்பால். கடைப்பால் என்றாலே கலப்புப்பால் தான். ஆணும் பெண்ணும் கலப்பது, பாலோடு தண்ணீர் கலப்பது. எனவே கடைப்பால் என்பது கலப்புப்பால் என்று குறிப்பிடுகிறார். இந்த இளங்கோவடிகளையும் அவருடைய படைப்பையும் திருக்குறளையும் மிகச் செறிவாக, மிக நேர்த்தியாக, நகைச்சுவையோடு அனைவரும் உள்வாங்கிக் கொள்ளுகின்ற விதத்தில் நண்பர் முனைவர் சுந்தர ஆவுடைப்பன் அவர்கள் இங்கே பேசியது தனி சிறப்பு என்பதை நான் குறிப்பிட விரும்புகிறேன். அதிலே வருகிற அந்த நுட்பமான வரிகளுக்கு இந்த அரங்கத்தில் அதிகமாக கைத்தட்டி ரசித்தவர் உங்கள் மாவட்ட ஆட்சித்தலைவர் தான். அதுவும் மகிழ்ச்சிக்குரியது.
இப்போது திருவள்ளுவருக்கும் ஷேக்ஸ்பியருக்கும் வருவோம். திருவள்ளுவரும் ஷேக்ஸ்பியரும் மகத்தான ஆளுமைகள், இலக்கிய ஆளுமைகள் என்று கூற வேண்டும். அதிலும் ஷேக்ஸ்பியரை எடுத்துக்கொண்டால் அவர் அந்த மொழிக்கு ஆற்றிய பங்கு என்பது மகத்தான பங்கு. அதனால் அவருடைய பதங்கள் பலவற்றை இன்றும் நாம் பயன்படுத்தி வருகிறோம். இன்னும் சொல்லப்போனால் ஷேக்ஸ்பியருடைய படைப்புகளிலிருந்துதான் ஆங்கில மொழி பைபிளுக்கு அடுத்ததாக அதிகமான பதங்களை ஏற்றுக்கொண்டது என்று குறிப்பிடுகிறார். ஹேம்லெட்டை படித்து கொண்டிருந்த ஷேக்ஸ்பியரை பற்றி தெரியாத ஒரு பெண் சொன்னார், என்ன புத்தகம் இது, பாதிக்கு மேல் மேற்கோள்களாக இருக்கின்றன. ஹேம்லெட்டில் இருப்பதைத்தான் மேற்கோள்களாக நாம் காட்டுகிறோம் என்பது கூட அந்த பெண்ணுக்கு தெரியவில்லை. ஆயிரத்தி முன்னூத்தி முப்பது குறட்பாக்கள் திருக்குறளில் இருக்கின்றன. ஒரு நூலில் எல்லா வரிகளுமா மேற்கோள் காட்டப்படும்? உலகத்திலேயே அத்தனை வரிகளும் மேற்கோள் காட்டப்படுகிற ஒரே நூலாக திருக்குறள் தான் இருக்க முடியும். பென் ஜான்சன் என்கிற ஓர் ஆங்கில கவிஞர் அவர் சொன்னார், ஷேக்ஸ்பியர் ஒரு யுகத்திற்கு மட்டும் சொந்தமானவர் அல்ல, அவர் எல்லா யுகத்துக்கும் சொந்தமானவர் என்று. அதை போல திருக்குறள் என்பது சுருக்கமாகவும் உருக்கமாகவும் இருக்கிற காரணத்தால் எல்லா யுகங்களுக்கும் சொந்தமானதாக இருக்கிறது. நீங்கள் ஷேக்ஸ்பியரின் பாத்திரங்களை இன்று நேரிலே சந்திக்கலாம். மிகவும் அவா பிடித்த ஒருவரை பார்த்தால் உங்களுக்கு லேடி மேக்பத்தை போல தோன்றும். முடிவெடுக்க தெரியாத ஒருவரை பார்த்தால் ஹேம்லெட்டை போல தெரியும். அதிகாரம் எனக்கு கொடுக்கப்பட்டிருக்கிறது என்பவரை பார்த்தால் இரண்டாம் ரிச்சர்ட் மன்னனைப் போல தோன்றும். எதற்கெடுத்தாலும் தயங்கி தயங்கி நிற்கிற ஒரு மனிதரை நீங்கள் பார்த்தால், முடிவெடுக்க முடியாமல் வழவழவென்று பேசிக் கொண்டிருக்கிற ஒருவரை பார்த்தால் பொலோனியஸ் போல தோன்றும். எது அன்பு என்று தெரியாமல் பொய் வலையிலே வீழ்கிற சிலரை பார்க்கிற போது நீங்கள் மன்னன் லியர் என்று தோன்றும். பரிசுத்தமான அன்போடு உள்ளத்தில் இருப்பதை ஒழிக்காமல் சொல்கிற ஒரு பெண்ணை பார்த்தால் கார்டெலியா போல தோன்றும். என்னை யாரும் அசைக்க முடியாது என்று நடந்து கொண்டிருக்கிற ஒருவரை பார்த்தால் ஜூலியஸ் சீசரோ என்று தோன்றும். சிற்றின்ப சிலிர்ப்புக்கே வாழ்வை இழந்து விடுகிற ஒருவரை பார்க்கிற போது ஆந்தனியோ என்று தோன்றும். இப்படி ஷேக்ஸ்பியருடைய அத்தனை பாத்திரங்களையும் நாம் நேரில் சந்தித்துக் கொண்டிருக்கிறோம். அதை போலத்தான் திருவள்ளுவருடைய அத்தனை குறட்பாக்களுக்கும் விளக்கத்தையும் வாழ்க்கையில் நாம் சந்தித்துக் கொண்டிருக்கிறோம்.
Shakespeare சுருக்கமே அறிவின் ஆன்மா என்று கூறுகிறார். Brevity is the soul of wit என்று கூறுகிறார். அதற்கொப்ப சுருக்கமாக எழுதப்பட்டதுதான் திருக்குறள். அதற்கு இலக்கணமாக இருப்பதுதான் திருக்குறள். உலகத்திலே எண்ணற்ற நூல்கள் இருந்தாலும் ஒன்றிரண்டு தான் சுருக்கமாக எழுதப்பட்டவை. ஹிராக்லட்டிஸ் துளிகள் என்கின்ற அந்த நூலை எழுதினார். அவை ஒற்றை வரியிலே இருக்கும். ஒரே மனிதன் இரண்டு முறை ஒரு நதியில் இறங்க முடியாது என்பது ஒரு துளி. ஒவ்வொரு நாளும் சூரியன் புதிது என்பது ஒரு துளி. இப்படி துளிகள் சேர்ந்ததாக எழுதப்பட்டது. இதற்கு விளக்கம் தரலாம். அதை போலவே ஹக்கிம் சனாய் என்பவர் எழுதிய சுவரிடப்பட்ட தோட்டம் என்கின்ற ஒரு நூலும் இரண்டு வரிகளிலே ஆனது. பெல்தசார் என்பவர் எழுதிய அற்புதமான நூலும் சின்ன சின்ன கோட்பாடுகளை கொண்டது. அவர் சொல்லுகிறார், எப்போதுமே நீங்கள் அமர்ந்திருக்கிற நாற்காலிகளை விட நீங்கள் பெரியவர்களாக இருக்க வேண்டும் என்று. இப்படி பெல்தசாரின் நூல்கள் அப்படி சுருக்கமாக சொல்லுகிற அற்புதம் நிறைந்ததுதான் திருக்குறள் என்கிற அந்த நூல். நீங்கள் ஆங்கில இலக்கியத்தை எடுத்துக்கொண்டால் ஷேக்ஸ்பியருக்கு முன் ஷேக்ஸ்பியருக்கு பின் என்று பிரிக்கலாம். ஏனென்றால் ஆங்கில மொழி மாறுபாடு அடைந்து கொண்டே இருந்தபோது அதை நகராமல் நங்கூரம் பாய்ச்சி ஓரிடத்தில் நிறுத்தி வைத்தவர் ஷேக்ஸ்பியர். அதை போலத்தான் தமிழில் திருவள்ளுவருக்கு முன் திருவள்ளுவருக்கு பின் என்று சொல்லலாம். நம்முடைய ஆண்டே திருவள்ளுவர் ஆண்டாகத்தான் தொடங்குகிறது. இது திருக்குறளுக்கு இருக்கிற சிறப்பு. நீங்கள் இருவரையும் பார்த்தால் அவர்கள் மொழிக்கு ஆற்றிய பங்குகள் அளப்பரியவை. உதாரணமாக திருக்குறளில் திருவள்ளுவர் உருவாக்கிய சொற்கள் நூறு, திருக்குறளில் மொத்தம் இருக்கின்ற சொற்கள் நாலாயிரத்தி முந்நூறு. அதில் ரெண்டு புள்ளி ஐந்து சதவிகிதம் சொற்களை திருவள்ளுவர் உருவாக்கினார். உதாரணமாக பாவி, விக்கல், திண்மை, மாறுபாடு, ஊருணி, அவர் சொன்னாரே ஊப்பக்கம், செந்தன்மை போன்றவையெல்லாம் திருவள்ளுவர் உருவாக்கியது. தூக்கம் என்றால் உறங்குதல் அல்ல, அயர்வு என்கின்ற முறையில் திருவள்ளுவர் பயன்படுத்தினார். ஷேக்ஸ்பியரும் all the world is a stage, a brave new world, brevity is the soul of wit, cruel to be kind, chance may crown me, crack of the dawn, dogs of war, February face, salad days என்று பல பதங்களை அவர் ஆங்கில இலக்கியத்திற்கு அறிமுகப்படுத்தினார். ஷேக்ஸ்பியர் என்னென்ன பதங்களை அறிமுகப்படுத்தினார் என்றே ஒரு புத்தகம் வந்திருக்கிறது. அதற்கு பெயர் பிரஷ் அப் your Shakespeare. அந்த புத்தகம் எத்தனை பதங்களை ஷேக்ஸ்பியர், அசாசினேஷன் என்கிற சொல்லே ஷேக்ஸ்பியர் ஏற்படுத்தியது. ஹவுஸ் ஹோல்டு நேம் என்று சொல்கிறோமே, அதை ஏற்படுத்தியவர் ஷேக்ஸ்பியர் தான். இப்படி ஒரு புத்தகமே போடுகிற அளவிற்கு பதங்களை ஆங்கில மொழிக்கு அறிமுகப்படுத்தி அதை செழுமைப்படுத்தியவர் ஷேக்ஸ்பியர் என்பதை நாம் தெரிந்து கொள்ள வேண்டும்.
உள்ளூர் செய்திகள் உங்கள் விரல் நுனியில். இருநூறு கோடி பார்வையாளர்களை கடந்து King twenty four into seven ஊடகம் செய்தி, பொழுதுபோக்கு, உடல் நலம், தன்னம்பிக்கை, வேலைவாய்ப்பு, சினிமா செய்திகளை படிக்கவும் பார்க்கவும் பரவசப்படுத்தவும் ஒருங்கிணைந்த செயலியை அறிமுகப்படுத்துகிறது. Download King twenty four into seven.